ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். திறமைசாலிகளாக மாற விரும்புபவர்கள் ஓட முயற்சிக்கும் முன் முதலில் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் மெல்லிய புன்னகையுடன் பதிலளித்தார். கடைசியாக ஒரு கேள்வி பிரம்மா. யோகி தலையசைக்கிறார். உங்கள் எஜமானர் இப்போது எங்கே வசிக்கிறார்? அவர் நேபாள மலைகளில் டொராய் காட்டின் மறுபக்கத்தில் உள்ள ஒரு கோயில் ஓய்விடத்திற்குள் நுழைந்துள்ளார். அவர் மீண்டும் சமவெளிக்கு திரும்ப வாய்ப்புள்ளதா? அவருடைய அசைவுகளை யாரால் முன்னாடியே தெரிந்து கொள்ள முடியும்? அவர் பல வருடங்கள் நேபாளத்தில் இருக்கலாம் அல்லது மீண்டும் தனது பயணங்களை தொடங்கலாம். அவருக்கு நேபாளம் மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் எங்கள் யோகா பள்ளி இந்தியாவை விட அங்கு சிறப்பாக வளர்கிறது. நீங்கள் பார்க்கிறீர்கள், உடல் கட்டுப்பாடு பற்றிய போதனை கூட வெவ்வேறு பள்ளிகளை பொறுத்து வேறுபாடு ஆக இருக்கிறது. மேலும் எங்களுடையது தந்திர பள்ளி. இது இந்துக்களை விட நேபாளத்தில் வளிமண்டலத்தில் நன்கு புரிந்து கொள்ளப்படுகிறது. பிரம்மா மீண்டும் மௌனத்திற்கு திரும்புகிறார். அவர் தனது எஜமானரின் இந்த மர்மமான உருவத்தை பற்றி அர்ப்பணிப்புடன் சிந்தித்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆ, இன்றிரவு நான் கேள்விப்பட்ட இவை அனைத்தும் புராணக் கதைகளை விட உண்மையானவை என்றால் உண்மையில் மூளையில் உள்ளதை பற்றிய ஒரு பார்வையை பெறலாம். மனிதன் காலமற்றவன் மற்றும் அழியாதவன். நான் என் பேனாவை அவசரப்படுத்தாவிட்டால் இந்த அத்தியாயம் ஒருபோதும் முடிவுக்கு வராது. எனவே ஐந்து பெயர்களை கொண்ட யோகியுடனான எனது தொடர்பின் கடைசி மறக்க முடியாத காட்சியை மாற்ற முயற்சிக்கிறேன். மாலை குதித்தவுடன் இந்திய இரவு விரைவாக வருகிறது. ஐரோப்பாவைப் போல நீண்ட சூரிய அஸ்தமனம் இல்லை. தனது தோட்டக் குடிசையில் விரைவான அந்திப்பொழுது இறங்க தொடங்கியதும் பிரம்மா ஒரு எண்ணெய் விளக்கை ஏற்றி கூரையிலிருந்து ஒரு கயிற்றால் அதை தொங்கவிடுகிறார். நாங்கள் புதிதாக அங்கு இருப்பதாக உணர்கிறோம். வயதான விதவை தாயார் புத்திசாலித்தனமாக நழுவி விடுகிறார். யோகியுடனும் எங்கள் வார்த்தைகளை மொழிபெயர்க்கும் மாணவ ஆசிரியருடனும் என்னை தனியாக விட்டுவிடுகிறாள். எரியும் தூபத்தின் வாசனை அறையை ஒரு மாய சூழ்நிலையுடன் தொடுகிறது. இந்த மாலை பொழுதில் பிரிந்து செல்வது பற்றிய சோகமான எண்ணங்கள் என்னை தாக்குகின்றன. அவற்றை நான் துடைத்தெறிய முயற்சிக்கிறேன், ஆனால் தோல்வியடைகிறேன். மூன்றாவது நபர் மூலம் பேசும் எரிச்சலூட்டும் தடையின் மூலம் என் இதயத்தில் என்ன இருக்கிறது என்பதை இந்த மனிதருக்கு என்னால் தெளிவாகச் சொல்ல முடியவில்லை. அவர் முன்வைத்த புதுமையான உண்மைகளும் விசித்திரமான கோட்பாடுகளும் எவ்வளவு தூரம் சரியானவை என்பதை என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் அவரது தனிமையான இருப்புக்குள் என்னை அனுமதிக்க அவர் தயாராக இருப்பதை நான் பாராட்டினேன். சில சமயங்களில் எங்கள் இதயங்கள் ஒருவருக்கொருவர் அனுதாபத்துடன் நெருங்கி வந்திருப்பதை உணர்ந்திருக்கிறேன். மேலும் அவரது பழக்கவழக்க இருப்பை உடைப்பது அவருக்கு என்ன அர்த்தம் என்பதை இப்போது நான் அறிவேன். இன்றிரவு வரவிருக்கும் புறப்பாட்டின் நிழலில் அவரது ஆழமான ரகசியங்களை வெளிப்படுத்த அவரை தூண்டுவதற்கு நான் ஒரு கடைசி முயற்சியை மேற்கொண்டேன். நகர வாழ்க்கையை கைவிட்டு மலைகளிலோ அல்லது காட்டிலோ ஒரு தனிமையான இடத்திற்கு சென்று சில வருடங்கள் ஓய்வெடுக்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று அவர் என்னிடம் ஆவலுடன் கேட்கிறார். நான் முதலில் இதை பற்றி யோசிக்க வேண்டும் பிரம்மா. மற்ற எல்லா செயல்களையும் உங்கள் எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு உங்கள் இன்பங்களை துறந்து உங்கள் முழு நேரத்தையும் எங்கள் அமைப்பின் பயிற்சிகளில் செலவிட நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? அதுவும் ஒரு சில மாதங்களுக்கு அல்ல, பல வருடங்களுக்கு. நான் அப்படி நினைக்கவில்லை. இல்லை, நான் தயாராக இல்லை. ஒரு நாள், ஒரு வேளை. அப்படியானால் நான் உன்னை இன்னும் அதிக தூரம் அழைத்துச் செல்ல முடியாது. இந்த உடல் கட்டுப்பாட்டு யோகா ஒரு மனிதனின் ஓய்வு நேர விளையாட்டாக மாற மிகவும் தீவிரமானது. நான் ஒரு யோகியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் விரைவாக மறைந்து போவதை நான் காண்கிறேன். பல வருட கடினமான பயிற்சி, கடுமையான மற்றும் கடுமையான ஒழுக்கம் கொண்ட இந்த முழு அமைப்பும் எனக்கு பொருந்தாது என்பதை வருத்தத்துடன் உணர்கிறேன். ஆனால் மாம்சத்தின் விசித்திரமான சக்திகளை விட என் இதயத்திற்கு நெருக்கமான வேறு ஒன்று இருக்கிறது. நான் அந்த ஆச்சாரியரிடம் நம்பிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம். ரம ரம பொப்போட்டு.